கிடைக்கக்கூடாத ஒருவருக்கு கடந்த 4 வருடத்திற்கு முன்பாக அந்த வாய்ப்பு கிடைத்தது. அந்த வாய்ப்பை பயன்படுத்தி அவர் கட்சியை வளர்ப்பார் என்று பார்த்தால் அவரை தான் வளர்த்து கொண்டிருக்கிறார். திரு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் தலைமையில் கட்சி இன்று அழிவு பாதையை நோக்கி சென்று கொண்டிருக்கிறது. எடப்பாடி பழனிசாமி அவர்களுடன் இருக்கும் மூத்த நிர்வாகிகளும் சரி, முன்னாள் அமைச்சர்களும் சரி, தற்போது சட்டமன்ற உறுப்பினர் அனைவரும் தான் செய்த தவறுகளை உணர்ந்து தொண்டர்கள் முக்கியமல்ல, கட்சி முக்கியமல்ல என்ற எண்ணத்தோடு இன்று செயல்பட்டு கொண்டிருக்கும் திரு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் உணரும் காலம் நெருங்கிவிட்டது. இன்று ஜெயக்குமாரும் சரி, முன்னாள் அமைச்சர் KP Munusamy அவர்களும் சரி, முக்கியமா சொல்லணும்னா RB Udhayakumar இவர்களெல்லாம் பாத்தீங்கன்னா கட்சி வந்து எப்படி போனா என்ன, ஆனா நாங்க பதவியில் இருக்கணும், பதவிக்காக தன்னுடைய தொண்டர்களை இன்று ஏமாற்றி கொண்டிருக்கும் 40 தொகுதியிலும் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக வேட்பாளர்கள் தோல்வி அடைந்து கிட்டத்தட்ட ஒரு 11 தொகுதிகளுக்கு மேல் டெபாசிட் இழக்குகின்ற கொடூர அந்த ஒரு மனவேதனை இனி தொண்டர்கள் அனைவரும் சோர்வடைகின்ற ஒரு சூழ்நிலை ஏற்படுத்தி கொடுத்து விட்டார் திரு பழனிசாமி அவருடைய சொந்த சுயநலத்துக்காக. மேடைக்கு மேடை நான் சொன்னா மட்டும் போதாது, ஒரு சாதாரண தொண்டன் வந்து ஒரு நான் முதலமைச்சராக கூட ஆகலாம் அப்படின்னு எங்க உங்களுடைய பொதுச் செயலாளர் பதவியை தள்ளி வச்சுட்டு ஒரு சாதாரண தொண்டனுக்கு கொடுங்க பார்ப்போம். உங்களால முடியுமா? உங்களால முடியுமா சொல்லுங்க. இன்னைக்கு ஒரு மாவட்ட செயலாளரை நீங்க தூக்கிடுங்க பாத்துடலாம். உங்களுக்கு தில்லு திராணி தெம்பு ஏதாவது இருந்தா இன்னைக்கு ஏதாவது ஒரு மாவட்ட செயலாளரை நீங்க தூக்கி காட்டிடுங்க. உங்களால முடியுமா? செஞ்சு காட்டுங்க. ஒரே ஒரு மாவட்ட செயலாளர் தூக்கி காட்டுங்க, உங்களால முடியாது. திரு பழனிசாமி அவர்கள் இது உணரும் நேரம் வந்து விட்டது, கிளைமேக்ஸ்க்கு வந்துருச்சு. இனியும் நீங்க வந்து உங்களுடைய மனம் வருந்தி மனம் திருந்தி மாறாமல் இருந்தால்
Abler HD கனடாவின் இன்றைய முக்கிய செய்திகள். இந்திய செய்திகள்.
இன்னைக்கு கழக வளர்ச்சின்னு பார்த்தீங்கன்னா மாண்புமிகு இதய தெய்வம் புரட்சித் தலைவி அம்மா அவர்கள் கூறியது என்னன்னா, எனக்கு பின்னாலும் இந்த இயக்கம் எத்தனை ஆண்டு காலம் ஆனாலும் இயங்கும் என்று கூறினார்கள். ஆனால் இன்று கிடைக்கக்கூடாத ஒருவருக்கு ஒரு வாய்ப்பு கடந்த 4 வருடத்திற்கு முன்பாக அந்த வாய்ப்பு கிடைத்தது. அந்த வாய்ப்பை பயன்படுத்தி அவர் கட்சியை வளர்ப்பார் என்று பார்த்தால் அவரை தான் வளர்த்து கொண்டிருக்கிறார். கட்சி தொண்டர்களுக்காகவோ கட்சி நலன் கருதியோ எந்த ஒரு நடவடிக்கைகளும் ஈடுபடாமல் இன்று கட்சி அழிவு பாதையில் நோக்கி சென்று கொண்டிருக்கும் இந்த வேளையில் இன்று மாண்புமிகு புரட்சித் தலைவர் கண்டெடுத்த இயக்கம், மாண்புமிகு இதய தெய்வம் புரட்சித் தலைவி அம்மா அவர்கள் கட்டி காத்த இந்த இயக்கத்தை தொண்டர்களையும் இன்று அவர்களுடைய உரிமையை மீட்டு தர வேண்டி இன்று மாண்புமிகு தமிழ்நாடு முன்னாள் முதலமைச்சர் மாண்புமிகு இதய தெய்வம் புரட்சித் தலைவி அம்மா அவர்களின் அரசியல் வாரிசு கழகத்தினுடைய ஒருங்கிணைப்பாளர் ஐயா அவர்கள் இன்றைக்கு மேற்கொண்டிருக்கும் கட்சி தொண்டர்கள் நலன் கருதி எடுத்துக்கொண்டிருக்கும் அத்தனை நடவடிக்கை தொண்டர்களின் உரிமையை மீட்டெடுக்கும் வேளையில் இன்று தன்னை முழுவதும் ஈடுபடுத்தி கொண்டு இன்று தொண்டர்களின் நலன் சார்ந்து தொண்டர்கள் எந்த இடத்திலும் இன்று கட்சி அழிவுப்பாதையில் நோக்கி சென்று கொண்டிருக்கும் திரு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் தலைமையில் கட்சி இன்று அழிவு பாதையை நோக்கி சென்று கொண்டிருக்கிறது. அதை மீட்டெடுத்து மீண்டும் புரட்சித் தலைவி அம்மா அவர்கள் கண்ட கனவை நனவாக்கும் வகையில் இன்று தொண்டர்களுக்காக தன்னுடைய அத்தனை துயரங்களையும் தாண்டி இன்று தொண்டர்களுக்காகவே வாழ்ந்து கொண்டிருக்கும் எங்கள் கழகத்தினுடைய ஒருங்கிணைப்பாளர் ஐயா அவர்கள் மேற்கொண்டிருக்கும் அத்தனை தொண்டர்களுக்கான வளர்ச்சியையும் நோக்கி இன்று தொண்டர்களை நோக்கி இந்த வளர்ச்சியை நோக்கி சென்று கொண்டிருக்கிறார். சார், இன்னைக்கு பார்த்தீங்கன்னா ஒட்டுமொத்த தொண்டர்களை தாண்டி முன்னாள் அமைச்சர்கள், முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர்கள், ஏன் எடப்பாடி பழனிசாமி அவர்களுடன் இருக்கும் மூத்த நிர்வாகிகளும் சரி, முன்னாள் அமைச்சர்களும் சரி, தற்போது சட்டமன்ற உறுப்பினர் அனைவரும் தான் செய்த தவறுகளை உணர்ந்து இன்று மீண்டும் கழகம் ஒன்றுபட வேண்டும் என்ற ஒரு நல்ல எண்ணத்தோடு பயணிக்க தொடங்கியிருக்கும் இந்த வேளையில் தான் தொண்டர்கள் முக்கியமல்ல, கட்சி முக்கியமல்ல என்ற எண்ணத்தோடு இன்று செயல்பட்டு கொண்டிருக்கும் திரு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் உணரும் காலம் நெருங்கிவிட்டது. இன்று கழகம் மீண்டும் ஆட்சி அமைக்க வேண்டுமானால், 2026 மீண்டும் ஆட்சி அமைக்க வேண்டுமானால் ஒன்றுபட்டால் ஒன்று வாழ்வு என்ற அந்த ஒரு மந்திரத்தை நோக்கி பயணிப்பதுதான் அனைத்து தொண்டர்களின் விருப்பமாக இன்று இருந்து கொண்டிருக்கிறது. ஆனால் இதற்கு முட்டுக்கட்டையாக இருக்கும் திரு எடப்பாடி பழனிசாமி அவர்களும் சரி, அவருடன் சேர்ந்து திரு ஜெயக்குமாரும் சரி, முன்னாள் அமைச்சர் KP Munusamy அவர்களும் சரி, இவர்கள் போன்ற தன் சுய RB Udhayakumar, முக்கியமாக சொல்லணும்னா RB Udhayakumar, இவர்களெல்லாம் பார்த்தீங்கன்னா கட்சி வந்து எப்படி போனால் என்ன, ஆனால் நாங்கள் பதவியில் இருக்கணும், பதவிக்காக தன்னுடைய சுய நலன் கருதி தன்னுடைய தொண்டர்களை இன்று ஏமாற்றி கொண்டிருக்கும் ஒரு சில தலைவர்கள் மத்தியில் இன்று தன் கட்சி நல்லா இருக்கணும்னு நினச்சி இன்றைக்கி தன்னுடைய அனைத்து கழகத்தினுடைய ஒருங்கிணைப்பாளர் தாயார் அவர்கள் இறந்த போதிலும் அந்த ஒரு துயரமான நேரத்திலும் சரி, எங்கள் ஐயா அவர்களின் வீட்டில் அம்மா விஜயலட்சுமி அம்மா அவர்கள் காலமான அந்த துயரங்களிலும் சரி, இன்று அதையெல்லாம் தாங்கி கொண்டு இன்று கழக தொண்டர்கள் ஒன்றுபட வேண்டும் என்று அயராத பாடுபட்டு கொண்டிருக்கும் எங்கள் ஒருங்கிணைப்பாளர் ஐயா அவர்கள் எண்ணம் விரைவில் நிறைவேறும். இதில் எந்த மாற்றமும் கிடையாது. 2026 மாண்புமிகு இதயதெய்வம் புரட்சித் தலைவி அம்மா ஆட்சி நிச்சயம் அமையும்.
திரு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் இதற்கு ஒத்து வரவில்லை என்றால் அவர் தனித்து விடப்படுவார். இதில் எந்த சந்தேகமும் இல்லை. இது காலத்தின் கட்டாயம், இது நிச்சயம் நடக்கும். பொறுத்திருந்து பாருங்கள். இதற்கு உதாரணம் பார்த்தீங்கன்னா, கட்சி இன்னைக்கு வந்து திரு எடப்பாடி பழனிசாமி அவர்களும் திராவிட முன்னேற்ற கழகமும் சேர்ந்து அவங்களுக்குள்ள ஒரு அண்டர்ஸ்டாண்டிங், இந்த கோடநாடு கொலை வழக்கு இவர் ஏதாவது திமுகவுக்கு எதிராக செஞ்சால் கொடநாடு கொலை வழக்கை சொல்லி அவர்கள் மிரட்டி அவரை வந்து எந்த ஒரு இன்னைக்கு சட்டமன்ற எதிர்கட்சியாக செயல்பட வேண்டிய அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் இன்று இன்னைக்கு எதிர்கட்சியாக செயல்படவில்லை. தொண்டர்கள் அனைவரும் இதை எண்ணி வருத்தத்தோடும் கோபத்தோடும் இருக்கிறார்கள். உதாரணத்துக்கு சொல்லணும்னா, இப்போ நடந்து முடிந்த பாராளுமன்ற தேர்தலும் சரி, இதற்கு முன்னால் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் தலைமையில் இருந்த அத்தனை தேர்தலும் சரி, அனைத்திலும் தோல்விதான் சந்தித்தது. ஆனால் மிக ஒரு மோசமான தோல்வியை கண்டோமானால் இந்த 2024 நடைபெற்ற அந்த நாடாளுமன்ற தேர்தலில் 40 தொகுதியிலும் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக வேட்பாளர்கள் தோல்வி அடைந்து கிட்டத்தட்ட ஒரு 11 தொகுதிகளுக்கு மேல் 11 தொகுதிகள் டெபாசிட் இழக்குகின்ற அந்த ஒரு கொடூர அந்த ஒரு மனவேதனை அடைகின்ற ஒரு சூழ்நிலை ஏற்படுத்தி இன்னைக்கு தொண்டர்கள் அனைவரும் ஒரு விதமான சோர்வடைகின்ற ஒரு சூழ்நிலை ஏற்படுத்தி கொடுத்து விட்டார் திரு பழனிசாமி அவருடைய சொந்த சுயநலத்துக்காக. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ராமநாதபுரம் தேர்தலில் பார்த்தீங்கன்னா கழகத்தினுடைய ஒருங்கிணைப்பாளர் மாண்புமிகு ஐயா அவர்கள் அங்கே ஒரு போட்டியிட வேண்டிய ஒரு சூழ்நிலையில் போட்டியிட்ட சூழ்நிலையில் அவருக்கு எதிராக அவர் பெயரை கொண்ட கிட்டத்தட்ட ஒரு 5 பேருக்கு மேல் அவர் பெயரை கொண்ட ஒரு 5 பேரை எங்கள் வேட்பாளராக சுயேட்சை வேட்பாளராக நிறுத்தி அவரை எப்படியாவது தோற்கடிக்க வேண்டும் என்ற ஒரு கெட்ட எண்ணத்தோடு ஒரு செயல்பட்டு கொண்டிருக்கும் திரு பழனிசாமியும் சரி, திரு RB உதயகுமாரும் சரி, இவர்களின் எண்ணம் ஒருபோதும் நிறைவேறாது. அந்த எண்ணத்தை எல்லாம் தவிடுபொடியாக்கி இன்று எங்கள் ஐயா ராமநாதபுரம் தேர்தலில் தோற்றாலும் கூட எங்களுக்கு அதில் வெற்றியாக தான் நாங்கள் பார்க்கிறோம். ஏனென்று சொன்னால் ராமநாதபுரம் பொறுத்தவரை அதிமுகவினுடைய கோட்டையாக இருந்த அந்த மாவட்டம் இந்த எடப்பாடி பழனிசாமி தலைமையேற்ற பிறகு இன்று ஒட்டுமொத்த அனைத்து மாவட்டங்களும் இன்று கோட்டையாக இருந்த மாவட்டம் எல்லாம் இன்னைக்கு ஓட்டையாக மாறிவிட்டது. இதற்கு முழு காரணம் பழனிசாமி அவர்களும் அவரை சார்ந்திருக்கிற சுயநலம் கொண்ட முன்னாள் அமைச்சர்கள், மாவட்ட செயலாளர்கள் இது அனைவருக்கும் இதை உணர்ந்து மீண்டும் கழகம் நன்றாக இருக்க வேண்டும் என்று எண்ணி அனைவரும் ஒன்றிணைந்து செயல்பட வேண்டும் என்பதுதான் எங்களுடைய நோக்கம். அதேபோல் கடந்த 2019ஆம் ஆண்டு நடைபெற்ற நாடாளுமன்ற தேர்தலிலும் பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டில் 39 தொகுதிகளில் அதிமுக மற்றும் கூட்டணி சார்ந்த அத்தனை வேட்பாளர்களும் தோல்வியுற்ற நிலையில் தேனி பாராளுமன்றத்தில் மாண்புமிகு இளைஞரின் எழுச்சி நாயகன் அண்ணன் திரு ப. ரவீந்திரநாத் குமார் மட்டும் வெற்றி பெற்று அன்றைக்கு அதிமுகவின் மானத்தை காப்பாற்றியவர். அதற்கு காரணம் எங்கள் கழகத்தினுடைய ஒருங்கிணைப்பாளர் ஐயா அவர்கள் மீது மக்கள் வைத்த நம்பிக்கைதான். அன்றைக்கு தன் சுயநலத்தை எல்லாம் தள்ளிவிட்டு எங்கள் ஐயா அவர்களையும் நீங்கள் அனுசரித்து சென்றிருந்தால் அன்றைய தேர்தலில் கிட்டத்தட்ட 30 தொகுதிகளுக்கும் மேல் கைப்பற்றியிருக்கலாம். ஆனால் அதை நீங்கள் செய்யவில்லை, செய்ய தவறிவிட்டீர்கள். அதுவும் உங்கள் சுயநலத்தை தான் காட்டுகிறது திரு பழனிசாமி அண்ணன் அவர்களே. 2019ஆம் ஆண்டு நடைபெற்ற அந்த நாடாளுமன்ற தேர்தலில் ஒரு தொகுதியில் வெற்றி பெற்று கழக மக்களவை குழு தலைவராக தேர்ந்தெடுக்கப்பட்ட அண்ணன் ரவீந்திரநாத் குமார் அவர்கள் பார்த்தீங்கன்னா நாடாளுமன்றத்தில் அனைத்து நாட்களிலும் தன் பங்கு பெற்று தன் சார்ந்த தொகுதி மக்களுக்கு எண்ணற்ற திட்டங்களை செய்து கொடுத்து ஒரு நல்ல ஒரு சூழ்நிலை உருவாக்கி கொடுத்து அந்த மாவட்டத்தினுடைய வளர்ச்சி பாதையில் சென்று கொண்டிருந்தார். அது போன்ற எல்லா மாவட்டத்திலும் ஒரு சூழ்நிலை ஏற்படுத்தியிருக்கிற ஒரு வாய்ப்பு இருந்த போதிலும் பழனிசாமி அவர்கள் அந்த ஒரு வாய்ப்பினை தவறவிட்டு விட்டார். அதைவிட ஒரு மோசமான தோல்வி 2024இல் தன்னுடைய பேராசையால், தன்னுடைய சுயநலத்தால் இன்னைக்கு கட்சி தொண்டர்கள் அனைவரையும் ஒரு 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 அதால பாதளத்துக்கு சென்று கொண்டு விட்டார் என்று தான் நான் கூறுவேன். மேடைக்கு மேடை நான் சொன்னால் மட்டும் போதாது. ஒரு சாதாரண தொண்டன் வந்து ஒரு நான் முதலமைச்சராக கூட ஆகலாம் அப்படின்னு எங்கே உங்கள் முதலமைச்சர் உங்களுடைய பொதுச் செயலாளர் பதவி தள்ளி வச்சுட்டு ஒரு சாதாரண தொண்டனுக்கு கொடுங்க பார்ப்போம். உங்களால் முடியுமா? உங்களால் முடியுமா சொல்லுங்கள். இன்னைக்கு ஒரு மாவட்ட செயலாளரை நீங்கள் தூக்கிடுங்க பார்த்துடலாம். உங்களுக்கு தில்லு திராணி தெம்பு எதாவது இருந்தால் இன்னைக்கு ஏதாவது ஒரு மாவட்ட செயலாளரை நீங்கள் தூக்கி காட்டிடுங்க. நீங்கள் தான் ஆளுமை மிக்க தலைவர்னு சொல்கிறீங்களா, உங்களால் முடியுமா? செஞ்சு காட்டுங்க. ஒரே ஒரு மாவட்ட செயலாளர் தூக்கி காட்டுங்க. உங்களால் முடியாது. ஏன்னா நீங்கள் விரிச்ச வலையில் அவர்கள் சிக்கவில்லை, அவர்கள் விரிச்ச வலையில் நீங்கள் சிக்கிக் கொண்டீர்கள். இதுதான் நடைமுறை உண்மை. உங்களால் எதுவும் செய்ய முடியாது. நீங்கள் ஒரு பொம்மை பொதுச் செயலாளராக தான். உண்மையை சொல்லப்போனால் பொதுச் செயலாளர்ன்ற வார்த்தையே நான் சொல்லக்கூடாது. ஏன்னா மாண்புமிகு இதய தெய்வம் புரட்சி தலைவி அம்மா அவர்கள் மட்டும்தான் இந்த பொதுச் செயலாளருக்கான தகுதி உடையவர். இந்த பொதுச் செயலாளர் என்ற பதவியை மாண்புமிகு புரட்சித் தலைவி அம்மா அவர்களுக்கு மட்டும்தான் பொருத்தமானது என்று எங்கள் கழகத்தினுடைய ஒருங்கிணைப்பாளர் மாண்புமிகு ஐயா அன்றையும் சரி இன்றையும் சரி என்றைக்கும் அவர் கூறிக்கொண்டிருப்பார். இந்த பொதுச் செயலாளர் பதவிக்கு ஆசைப்பட்டவர் அவர் அல்ல. ஏனால் அவரை அனைத்து பதவிகளிலும் இருந்து அனைத்து பதவிகளிலும் அவர் பார்த்து விட்டு வந்தவர். அண்ணன் பழனிசாமி அவர்களை போன்று பதவிக்கு ஆசைப்பட்டவர் எங்கள் ஐயா அவர்கள் இல்லை. மீண்டும் சொல்கிறோம், ஒரு தொண்டனாக சொல்கிறேன், கழகம் ஒன்றுபட்டால் மட்டுமே வெற்றி நிச்சயம். கழகம் இப்படி பிளவுபட்டு இருந்தால் வெற்றி என்பது சாத்தியம் கிடையாது. சார், தனி கட்சின்ற அந்த பேச்சுக்கு இடம் இல்லை சார். ஏன்னா தனி கட்சி தொடங்கணும்னு நினச்சிருந்தா என்றைக்கோ எங்கள் ஐயா வந்து தொடங்கியிருப்பார். அவருடைய எண்ணமெல்லாம் மாண்புமிகு இதய தெய்வம் புரட்சித் தலைவி அம்மா புரட்சித் தலைவர் கண்டெடுத்த இயக்கம், மாண்புமிகு இதய தெய்வம் புரட்சித் தலைவி அம்மா அவர்கள் கட்டி காத்த இயக்கம் என்றைக்கும் சிதைந்துவிடக்கூடாது என்ற ஒரு தூய ஒரு நல்ல எண்ணத்தோடு இன்றும் அவர் செயல்பட்டு கொண்டிருக்கிறார். கட்சி ஒற்றுமைப்பட வேண்டும், கட்சி ஒன்றுபட வேண்டும், மீண்டும் புரட்சித் தலைவி அம்மா ஆட்சி அமைய வேண்டும் என்ற ஒரு தூய எண்ணத்தோடு அவர் இன்று எங்களை எல்லாம் வழி நடத்தி கொண்டிருக்கிறார். கட்சிக்கு எதிராக அவர் எந்த ஒரு செயலிலும் ஈடுபட மாட்டார், ஈடுபட்டதும் கிடையாது. கட்சி ஒன்றுபட வேண்டும் என்று இன்றைய முதல் அவர் சொல்லி கொண்டிருக்கிறார். இதற்கெல்லாம் சற்றும் செவிசாய்க்காமல் இருந்து கொண்டிருக்கும் திரு பழனிசாமி அவர்கள், இது உணரும் நேரம் வந்துவிட்டது, கிளைமேக்ஸ்க்கு வந்துருச்சு. இனியும் நீங்கள் வந்து உங்களுடைய மனம் வருந்தி மனம் திருந்தி மாறாமல் இருந்தால், நேற்று எங்களுடைய கழக இணை ஒருங்கிணைப்பாளர் அண்ணன் வைத்திலிங்கம் அவர் கூறியது போல், உங்களை தவிர்த்து விட்டுதான் அனைவரும் ஒன்று சேர வேண்டும் ஒரு கட்டாயம் சூழ்நிலை நிச்சயம் இது ஏற்படும். அந்த சூழ்நிலை நீங்கள் உருவாக்காமல் நீங்களும் இருக்க வேண்டும் என்பதுதான் எங்களுடைய விருப்பம். தொண்டர்களுடைய விருப்பத்தை ஏற்று செயல்படுவதுதான் ஒரு நல்ல தலைவனுக்கு அழகு. அதை நீங்கள் செயல்படுத்துவீர்கள் என்று நாங்கள் நம்புகிறோம்.